நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தேர்வு மற்றும் கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு வந்து NIT திருச்சியிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு Job Location Trichy. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு போஸ்ட் நேம் வந்து எப்படி வந்து post name, education qualification, age limit, salary detail வந்து டீட்டெயிலாக வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு வருங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து 4 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியருக்கு வந்து 2 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஹியூமனிட்டிஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்க்கு வந்து 1 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், மேத்தமெட்டிக்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து 4 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், பிஎஸ்சி பிஎட் ப்ரோக்ராம் போஸ்ட்டுக்கு வந்து 2 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 13 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் இன் PhD முடிச்சிருக்கோங்க, BE, BTech, ME, MTech முடிச்சிருக்கோங்க, BSc degree முடிச்சிருக்கோங்க, BA science முடிச்சிருக்கோங்க, MA, MSc முடிச்சிருக்கோங்க, apply பண்ணிக்கலாங்க தாராளமாக. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 35 வயசு கொடுத்துருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. SC, ST, OBC category இவங்க PWD கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து 50,000 ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 50,000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/6/2024 ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 28/6/2024 ஜூன் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் name, father name, date of birth, email ID, mobile number, உங்களோட ஃபோட்டோ மேலே இது பண்ணிடுங்க. சிக்னேச்சர் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா the Registrar, National Institute of Technology NIT, Tiruchirappalli 620015, Tamil Nadu. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலமோ இல்லைனா இங்கே ஸ்ட்ரைட்டாக போய் கூட இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் லிங்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதுங்க. அதுக்கு கீழே வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணியோ இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக வந்து அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து.